மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவின் கீழ் இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் வருகிற பிணிகளிலே இருந்து விடுபட்டுக் கொள்வதற்கு இருக்கிற மூலிகைகள், அந்த மூலிகைகளை கையாண்டு உருவாக்க உருவாக்கப்பட்டிருக்கிற ஃபுட் ஸ்டாண்டர்ட் அண்ட் சேஃப்டி அத்தாரிட்டியினாலே உரிமம் த அளிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு உணவுகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த மழைக்கால பிணிகளாக இருக்கிற ஆஸ்மா, இளைப்பு, ஈழை நோய்கள், தொண்டையிலே தசை வளர்தல், டான்சில் கட்டி, மூக்கிலே அடினாய்டு வளர்தல், அதனோடு மூக்கிலே திசு கட்டி, சிலருக்கு பார்க்குறேன் மூக்கிலேருந்து திசு கட்டி வளர்ந்து வெளியிலேயே வந்திருக்கும். திசுக்கட்டிகளை அறுவை சிகிச்சையில் அகற்றினால் அது அகன்று போய்விடும், ஐயமே இல்லை. திரும்ப திரும்ப வருகிறதே என்று திரும்ப திரும்ப போய் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஆனால் அதை முழுமையாக கரைத்து விடுகிறது. அத்தகைய அற்புதமான உணவு மருந்துகளை, அத்தகைய அற்புதமான உணவு பாகங்களை, நியூட்ராசியூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸை எனர்ஜி ஃபுட்ஸ் மூலமாக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். மன நிறைவோடு இந்த சேவையை செய்ய முடிகிறது. இவைகளை பயன்படுத்தி முழு ஆரோக்கியத்தோடும் நலமோடும் வாழ்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் குழந்தையாக இருக்கிற போது சளி பிடிச்சு கொண்டு என்றால் குப்பைமேனுடைய சாறை ஒரு தேக்கரண்டி போட்டு விடுவார்கள். குப்பைமேனி சாறு ஒரு தேக்கரண்டி கொடுத்த உடனே அந்த குழந்தை லபக்குன்னு வாந்தி எடுக்கும். அந்த வாந்தியோடு சேர்ந்து கபம் அப்படியே கோழை கட்டி கட்டியாக வெளியில் வரும். மலம் போகிற போது அந்த மலத்தோடு சேர்ந்து கொத கொத என்று சளி வெளியாகும். இந்த கபத்தை அறவே அகற்றி கப நோய்களில் இருந்து குணமாக்குற ஆற்றல் எதற்கு இருக்கிறது? குப்பை மேனிக்கு இருக்கிறது. இந்த குப்பை மேனி எப்படி கையாளலாம்? ரொம்ப இப்போ நான் சொல்கிறேன், முன்ன ஒரு முறை சொன்னேன், அதை கையாண்டு பலர் நலம் பெற்று இருக்கிறார்கள். இந்த பனிக்காலம், மழைக்காலம், அடுத்து பனிக்காலம் வரப்போகிறது, மார்கழி, தை. இப்போ கார்த்திகை மாதத்தை நாம் கடக்கப் போகிறோம். ஐப்பசி கார்த்திகை மழை காலம், அதில் தொற்றுகள் நிறைய வருகிற காலம்தான். அதனால தான் இதை பற்றி இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த கபப்பிணிகளிலே இருந்து விடுபடுவதற்குரிய வழிகள் முக்கியமாக வாசி யோகம், மூச்சு பயிற்சி. இது குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும். சைனஸ் ஆஸ்மா வீடியோ என்று ஒன்று போட்டிருக்கிறேன். அதுக்குன்னே சைனஸ் தலைவலி அப்படியே தலை பேத்து கொண்டு போகிறது. காலையில் எழுந்தால் கடுமையான தும்மல், அச்சு புச்சென்று பத்து இருபது தும்மல், அல்லையெல்லாம் வலிக்கிறது, தொண்டையெல்லாம் வலிக்கிறது, மண்டையெல்லாம் வலிக்கிறது.
உடனே அதை நீக்குவதற்கு ஒரு ஆன்டிஹிஸ்டமின் மாத்திரையை போட்டுக்கொண்டால் ஒன்றுமே நடக்காத போல நலம் கிடைத்து விடுகிறது. பட் அடுத்த நாளும் தேவைப்படுகிறது, அல்லது அடுத்த அடுத்த நாள் தேவைப்படுகிறது. இதிலே இருந்து நிரந்தரமாக விடுபட முடியுமானா விடுபட முடியும். அது எப்படி வரும் அந்த சீக்வன்ஸ்? அடுக்கு தும்மல், அடுத்து மூக்கில் இருந்து தண்ணி கொட்டும், ஒரு கர்ச்சிப்பை நனைஞ்சு போயிடும், ஒரு துண்டே நனைஞ்சு போயிடும், அடுத்து மூக்கை அடைச்சிக்கும். இவர் வந்து பிணியாளர் என்ன சொல்ல, எனக்கு சைனஸ் இருக்குங்க, சைனஸில் நிலை இருக்கிறது, சைனஸ் தலைவலி இருக்கிறது, சைனஸ் மண்டை குடைச்சல் இருக்கிறது, சைனஸ் மூக்கடைப்பு இருக்கிறது, சைனஸில் தும்மல் இருக்கிறது, மூக்கில் நீர் கொட்டுவது இருக்கிறது. இதையெல்லாம் குணமாக்குவது எப்படி? அதற்குரிய பயிற்சிகள் என்ன? பயிற்சி செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா சித்தர்களை நாடாதீர்கள். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நேரம் கிடைக்காது போச்சா? சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷமேப்பம் அழலை, சூலை மந்தம் நெஞ்செறிவு ஏப்பம் அழலை, சூலை மந்த நெஞ்செறிவு மூலம் ஏப்பம் அழலை, மூல நோய் மூக்கு நீர். எப்படி பிரிக்கிறார் பாருங்க, இந்த நோயை எப்படி பிரிக்கிறார் பாருங்க. மூலம் இறைப்பு இருமல் மூக்கு நீர் வாலகப தோடம் தொடர் வாதமும் இவை ஆமம் இவை போக்கும் சுக்கு. சுக்குல அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. சுக்குக்கு மிந்திய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிந்திய கடவுள் இல்லைன்னு தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது. இந்த கப நோய்களை எல்லாம் அகற்றுகிற, வயிற்றில் இருக்கிற பிணிகளை எல்லாம் அகற்றுகிற ஆற்றல் சுக்குக்கு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக என்ன சொன்னா மூக்கு நீர், மூக்கிலே நீர் கொட்டுகிறது, சுக்கிலே அந்த சக்தி இருக்கிறது. சுக்கு ஆச்சரியமானது என்னன்னா அல்சரையும் குணமாக்குகிறது. வெப்பத்தினாலே அழற்சினாலே வருகிற நோய், வயிற்றில் இருக்கிற புண்ணு, கடுமையான குளிர்ச்சியினாலே வருகிற நோய், மூக்கிலே நீர் கொட்டுவது, இந்த ரெண்டையும் வெப்பத்தையும் குளிர்ச்சியும் ரெண்டையும் சீர் செய்கிற ஆற்றல் சுக்குக்கு இருக்கிறது. அப்ப எப்படி என்று நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.